Welcome friends, Baakiyalakshmi சீரியல்ல பார்த்தோம் அப்படின்னா இனியா கோபிட்ட ஸ்டேஷனரி ஷாப்புக்கு ஃப்ரெண்டோட போறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு ஆகாஷை பார்க்கறதுக்காக போறாங்க. கோபிக்குமே இனியா மேல லைட்டா டவுட் வருது. காரை நிப்பாட்டிட்டு பக்கத்துல எங்கேயாவது ஸ்டேஷனரி ஷாப் இருக்கா அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அங்க பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறத பாக்குறாரு. உள்ள போய் பார்த்தா அங்க ஆகாஷும் இனியாவும் பேசிட்டு இருக்கிறத பாத்துடுறாரு கோபி. டென்ஷன் ஆன கோபி இப்போ இனியாவை கூப்பிட்டுட்டு நேரா வீட்டுக்கு வர்றாரு. பாக்கியாட்ட இனியாவோட போன்ல ஆகாஷும் இனியாவும் பேசிட்டு இருந்த அந்த சேட்டிங்கை காமிக்கிறாரு. அதை பார்த்த பாக்கியா ரொம்ப ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்கிறாங்க. யார் கூட இனியா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. கோபி சொல்றாரு, நம்ம வீட்டுல வேலை பாக்குற அந்த செல்வியோட பையனை தான் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்றாளாம் அப்படின்னு சொல்றாரு. வீட்டுல இதை வச்சு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதை தெரியாத செல்வி வழக்கம் போல வேலைக்கு வீட்டுக்கு வராங்க. செல்வி வீட்டுக்குள்ள வந்ததும் ஈஸ்வரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க செல்விய. ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சு நீ வீட்டுக்குள்ள வந்தது இதுக்காக தானா அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரியலமா அப்படின்னு ரொம்ப வெள்ளந்தியா சொல்லிட்டு இருக்கிறாங்க செல்வி. செல்லியன் செல்விட்ட சொல்றாரு, உங்க பையனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சி கூட அவன் பழகுவான் அப்படின்னு கோவமா கத்துறாரு. இனிமேல் நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. பாக்கியாவுக்கும் இப்போ செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியல, அமைதியா தான் நின்னுட்டு இருக்கிறாங்க. செல்வி அழுதுட்டே வீட்டுல இருந்து வெளியில போயிடுறாங்க. மறுநாள் பாக்கியா செல்விக்காக சப்போர்ட் பண்ணி ஈஸ்வரிட்ட பேசுறாங்க. ஆகாஷும் இனியாவும் லவ் பண்ற விஷயம் கண்டிப்பா செல்விக்கு தெரிய வாய்ப்பே இல்லத்த அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவை ரெஸ்டாரண்ட்ல வச்சு இனியாவும் ஆகாஷும் பேசிட்டு இருக்கிறத பார்த்த செல்வி அவனை கூப்பிட்டு கண்டிக்க தான் செஞ்சா அப்படின்னு சொல்றாங்க. அவளோட பையன் பண்ண தப்புக்கு செல்வி என்னத்த பண்ணுனா அப்படின்னு கேக்குறாங்க. செல்வி இந்த வீட்டுக்கு வேலைக்கு வரதா செய்வா அப்படின்னு உறுதியா சொல்லிடுறாங்க பாக்கியா. இதுக்கிடையில இனியாவை கூப்பிட்டு பேசுறாங்க பாக்கியா. நீ அப்போ இத்தனை நாளா அந்த ஆகாஷ் கூட தான் போன்ல பேசிட்டு இருந்தியா இனியா அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. எனக்கு ஆகாஷ் ரொம்ப பிடிச்சிருக்குமா, அவனோட லட்சியம் எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்றாங்க இனியா. உன்னை கல்யாணம் பண்ணிட்டா கண்டிப்பா என்னோட ஃபியூச்சருமே ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க இனியா. பாக்கியா இப்போ இனியாவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. உன்னோட ஃபியூச்சரை பத்தின முடிவெடுக்கிற வயசு உனக்கு இன்னும் வரல இனியா அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட முழு கவனமும் உன்னோட படிப்புல மட்டும்தான் இருக்கணும் இனியா அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போ, லைஃப்ல செட்டில் ஆகு, அதுக்கப்புறமா உன்னோட கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் நீ அந்த ஆகாஷை பார்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இனியாவுமே பாக்கியாட்ட நீங்க சொல்றபடியே நானும் கேட்டு நடக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.